ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு இமெயில் வாயிலாக வந்த வெடிகுண்டு மிரட்டல். 10 பேர் கொண்ட வெடிகுண்டு போலீசார் சோதனை நடத்தினர். ராணிப்பேட்டை மாவட்டம் பாரதி நகர் பகுதியில் ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அமைந்துள்ளது. இந்த அலுவலகம் 4 தளங்களுடன் பல்வேறு துறை சார்ந்த அலுவலகங்கள் இடம்பெற்றுள்ளன. இதனால் பல்வேறு தேவைகளுக்காக பொதுமக்கள் நாள்தோறும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து செல்கின்றனர். இன்று வழக்கம் போல் அரசு ஊழியர்கள் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது மாவட்ட ஆட்சியரின் மின்னஞ்சல் முகவரிக்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்ததாக தெரிகிறது. இதனை அறிந்த ராணிப்பேட்டை மாவட்ட போலீசார் கொடுத்த தகவலின் பேரில் 10 பேர் கொண்ட வெடிகுண்டு செயலிழப்பு பிரிவு போலீசார் நவீன கருவிகளை கொண்டு தனித்தனி அறைகள், மாவட்ட ஆட்சியர் வளாகம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சோதனை செய்தனர். இதனால் ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பு நிலவியது.